கண்ணு கிடாரி கண்ணா அது பொட்டக்கண்ணு தானே ப்ரோ? எவ்வளோ நாட்டு மாடுங்க தான். அந்த பக்கம் வந்து திருப்பதி அண்ணா வந்து நின்று வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. திருப்பதி அண்ணா.
மானா விடு, ரெண்டு பல்லு காத்தால பிடிச்சிடுறேன். சரி என்ன மானா சொல்லுமா காத்தால சொல்லு நீ.
கண்ணு கிடாரி கண்ணா அது பொட்டக்கண்ணு தானே ப்ரோ? எவ்வளோ பிரதர்? எவ்வளோ சொல்லியிருக்கு? 20ஆ? கிடாரி கண்ணுங்க 20,000 ரூபா சொல்லியிருக்காங்களா. இப்போ தான் வந்து சந்தைக்குள்ளே கொண்டு போயிட்டுருக்காங்க.
அதெல்லாம்
இங்கே பாரு, ஃபுல்லாக நிற்கிறது ஃபுல்லாக எல்லாமே நாட்டு மாடுங்க தான். அந்த பக்கம் வந்து திருப்பதி அண்ணா வந்து நின்று வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. திருப்பதி அண்ணா
மானா விடு, ரெண்டு பல்லு காத்தால பிடிச்சிடுறேன். சரி என்ன மானா சொல்லுமா காத்தால சொல்லு நீ.
வியாபாரம் போயிட்டுருக்காரு. ரெண்டு பல்லாங்க.
ஏ பயந்துன்னு கேக்குறேன். விடு மானா கேட்டோம். சரி போ சொல்லிடுறேன், கேட்டுங்க சொல்லிடுறேன் விடு. ஏ விடு கேட்டோம் காத்தால.
இங்கே இருக்கிற எல்லா காலமே வந்து ஜவ்வாது மலையிலேருந்து வர காளைகள், கண்ணுங்க, மாடுங்க எல்லாமே மலை மாடுங்க தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வர்றது அங்கே பிள்ளை கலர் எல்லாமே நம்ம ஊர் வியாபாரி இதெல்லாம். எப்படி இருக்குது பாருங்கள் கலர் பசு மாடுங்க. இது வந்து கறவை மாடுகள், கறவை மாடுகள் இருக்கக்கூடிய இடம் தான் அதெல்லாம். என்ன சைஸில் பாருங்கள். வியாபாரம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டல்லு தாங்க வியாபாரம். எல்லாமே பெரிய சைஸு எல்லாம் இனிமேல் வியாபாரம் வந்து ஆகாமல் அப்படியே நிற்குதுங்க இந்த வாரம். இந்த வாரம் டல்லு தாங்க கொஞ்சம் வியாபாரம். இங்கே பாருங்கள், அதெல்லாம் நல்லா பெரிய சைஸ் கண்ணுங்க. தலையீத்து முதல் கன்று போடக்கூடிய வந்து ஹெச்எப் கன்று. இன்னும் பல்லே வைக்கலையா.
வேறு பெரிய மீசக்காரர் வந்து வியாபாரி இருக்கார். செனை எத்தனை மாதம் செனை?
இதா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள், இன்னும் 10 நாள் டைம்.
10 நாள். ரேட்னா
ரேட்டு 95,000 சொல்லிங்க.
95.
95 சொல்லி.
பரவாயில்ல பரவாயில்ல. பல்லு கடை இன்னும் ஒரு 10 நாளில் கன்று போட்டுருவாங்க.
பல் கடமொழிக்கு.
92 ரூபா சொல்லியிருக்காங்க. நல்லா பெரிய சைஸுங்க, செனையாக இருக்குது. செனை இதெல்லாம் வந்து நல்லா நல்ல ப்ரீடு சொல்லுவாங்கள்ல, நல்லா குவாலிட்டியான மாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நல்லா குவாலிட்டியான மாடுங்கள்லாம் ஓரளவுக்கு நிற்கிதுங்க. ஜெர்சி பாருங்கள், ஜெர்சி வந்து நல்லா ஜெர்சியாக இது சிந்து டைப்பான்னு தெரியலைங்க, ஆனால் செனையாக இருக்குது. பாலெல்லாம் வந்து வருதா, காம்பு நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. அது பாருங்க, அது எப்படி இருக்குது பாருங்க. அந்த பக்கம் பெரிய சைஸ் மாடுங்க, நல்லா பெரிய சைஸு, நல்லா பெரிய சைஸு, பெரிய சைஸு ஹெச்எப்புங்க.
மாடுங்களாம் என்னென்ன வேலை எல்லாம் வேணாம்.
யாருன்னா திட்டிக்கிட்டு விட்டுட்டு போகிறாங்க.
போட்டு என்ன அது அப்படிதான், கொஞ்சம் சந்தைக்கராய்க்கு அப்படிதான், கொஞ்சம் கூதல் குளமாக தான். என்ன போயிடு ரெண்டு பேர் நீ அண்ணன் ஒரு பேட்டி கொடுங்க, மாடு எவ்வளோ வைக்குதுன்னு யூடியூப்
இப்போ ஆடி மாதம் எப்படிண்ணா இருக்குது?
எப்படி சொல்லுங்க. அவர் முதலாளிக்கு நான் வராதான் சொல்லலாம்.
ஆடி மாதம் டல்லாக தாங்க இருக்குது. நல்லா கலராக இருக்குது. ஹெச்எப் கன்று இருக்குது, காமிக்கிற பாருங்க. செம்ம கலருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறது, அருமையாக இருக்குது பாருங்க. எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்க. செம்மைங்க, அருமையான கன்று. நல்லா அப்படியே எப்படி பார்த்தோன்னா ஒரு 25,000த்துக்கு கம்மியாக சொல்ல மாட்டாங்க. 25,000 30,000த்துக்கு தான் சொல்லுவாங்க இந்த கன்று. நல்லா செம்மையான கன்று. இந்த பக்கம் பாருங்க, நம்ம அண்ணா ஒரு மற்றப்பள்ளி எல்லா ஏரியாவுக்கும் அந்த. சாப்பிட்டீங்களா? சரி சரி சரி. அண்ணா மற்றப்பள்ளியில் பார்த்துருப்பீங்க.
ஏய் நீ வந்தா
பாருங்க, நல்லா குவாலிட்டியான ஹெச்எப் கன்றுங்க பாருங்க. ஃபஸ்ட்டு ஈத்துங்க, பல்லு வைக்காத இப்போ தான் கன்று போடக்கூடிய ஃபஸ்ட்டு ஈத்து கன்று சொல்லுவாங்கள்ல, அந்த கன்று வேறு லெவலில் இருக்குது கண்ணுங்க. வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு.
இதெல்லாம் கன்றுகள் ஏரியா. நல்லா கன்றுகளுடைய ஒரு ராஜ்யம்னு சொல்லுவோம்ல, கன்றுகள் இந்த ஏரியாவில் தாங்க. ஈடு தட்டி சைஸுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் இந்த ஏரியாவில் தாங்க.
வாங்க ஜி, போங்க ஜி.
இல்லைண்ணா புரியுதா? சூப்பர் சூப்பர். எல்லாம் இந்த பக்கம் எல்லாம் உள்ள ஜெர்சி கன்றுங்க நல்லா கலராக இருக்கும். இதெல்லாம் ஜெர்சி கன்று. Super super. நல்லா இது ஒரு இது வந்து என்ன சொல்கிறதுனா, இது ஒரு சைஸ் கன்று, நல்லா அழகாக இருக்கும். Okay okay. So இதோட இந்த சந்தை வந்து முடியுதுங்க. அண்ணனோட லாஸ்ட்டு அவர் ஒரு 3 கன்று வச்சுருக்காரு. Okay okay, thank you thank you thank you. லைவில் இணைஞ்சிருக்க எல்லாருக்குமே நன்றி. இதோட இந்த சந்தை வந்து முடியுதுங்க, முடிச்சிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து லைவில் இணையிறேன். ஸோ நன்றி, வணக்கம் அனைவருக்கும். நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய். சந்தை இப்போ ஒரு 9 மணி இருக்கும்ல, சந்தையெல்லாம் வந்து நல்லா காலி ஆயிடுச்சு. இப்போ வியாபாரமாக இல்லைங்க, மாடு வியாபாரம் கிடையாது. எல்லாம் குறைவான அளவு தான் இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு மாடுங்க வந்துடுது. வியாபாரமாக வந்து கம்மியாக தான் இருந்தது. ஸோ வியாபாரம் இல்லை. அப்படியே நம்மளும் அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து அப்படியே கிளம்புவோம். பொதுவாக எல்லாமே இதெல்லாம் வந்து சந்தையே அப்படியே கலைஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி வியாபாரமும் இல்லை. இன்றைக்கி சந்தை பாருங்கள் எவ்வளோ மாடு இன்னும் நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் வியாபாரமே இல்லாமல் இந்த தம்பியெல்லாம் காலையிலேருந்து நிற்கிறான், இன்னும் வியாபாரம் ஆகலைங்க. மாடு எல்லாம் ஃபுல்லாக அப்படியே நிற்கிது பாருங்கள். எல்லாம் கண்ணுக்குட்டிங்க எல்லாமே மொத்தம் அப்படியே நிற்கிது, வியாபாரமே இல்லை. கடைசியில் வந்து கேரளாவுக்கு தான் போகும். நிறைய பாருங்கள், எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு காலையிலேருந்தே இதெல்லாம் நிற்கிது. இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அப்படியே நிற்கிதுங்க. இன்னுமே வந்து வியாபாரம் சேல்ஸ் இல்லை. ஓகே கைஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thank you. அனைத்து சப்போர்ட்டர்ஸுக்கும் என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள்.